சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுக பாமக கூட்டணி உறுதியாக இருக்கு. அதோடைய தலைவர் அன்புமணி அவர்கள் எடப்பாடி அவர்களை சந்திச்சு இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காரு. ஆனால் ராமதாஸ் அவர்கள் இந்த கூட்டணி தொடர்பாக மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த விவகாரத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை, அதாவது வந்து பாமக இரண்டு பிரிவாக பிரிந்திருக்கிற நிலையில் பாமக அன்புமணி தலைமையில் இருக்கிற பாமக வந்து பாஜக அதிமுக கூட்டணியில் தான் போகணும்னு எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். ஏன்னா தொடர்ந்து திமுகவை கடுமையாக அட்டாக் பண்ணிவிட்டு அவர் பாஜக அணியில் தான் போக போகிறாருன்றது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம். ஸோ அதனால் வந்து ஈவன் ஒரு பாஜகவோட ரொம்ப ஒரு நல்ல ரேப்போவில் இருக்கிறதுனால தான் அவருக்கு தேர்தல் கமிஷன் கூட அவரை அப்ரூவல் அப்ரூவல்னால் அவர் தான் தலைவர், பாமக தலைவர் அப்படின்லாம் முதல்ல சொன்னாங்க. அதை எடுத்து தான் வந்து ராமதாஸ் அவர்கள் டெல்லி ஹைகோர்ட்டுக்கெலாம் போனார். டெல்லி ஹைகோர்ட்டு போனால் கூட அவங்க டெல்லி ஹைகோர்ட்டில் கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் சிவில் சூட்டில் போய் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் இவர் தான் பாமக, அவர் தான் பாமக, அந்த விதிகளுக்குள்ளெல்லாம் நாங்கள் போய் பார்க்க மாட்டோம், நீங்கள் அப்ரூவ் நீங்கள் வந்து ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. அதனால் ஏற்கனவே இவரை வந்து தலைவராக தேர்ந்தெடுத்து எலெக்ஷன் கமிஷனில் ஒரு லெட்டர் இருக்கிறதுனால பொதுக்குழு தேர்ந்தெடுத்து அன்புமணி அவங்க சொன்னாங்க ஆக்சுவலாக. ஸோ பெரும்பாலும் கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா கூட அந்த இளைஞர்கள் பெரும்பாலும் அன்புமணி பின்னாடி இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஏன்னா எதிர்காலத்தில் அவர் தான் தலைவர். டாக்டர் ராமதாஸ் அந்த ஐடியாவில் தான் அவரை கொண்டாந்தார். எதிர்காலத்தில் பாமக அவர் லீட் பண்ணுவார்னு தான் கொண்டாந்தார். ஸோ பல பேர் வந்து அன்புமணி தலைவராக சைக்கலாஜிக்கலாக வந்து அன்புமணி தான் தலைவர் நமக்கு எதிர்காலத்தில்னு ஏற்றுட்டாங்க. ஆனால் அது நடுவில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ராமதாஸ் அவர்களுக்கும் அவர் மகன் அன்புமணிக்குமான இடையில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இப்போ அது ஒரு பிளவை சந்திக்கக்கூடிய லெவலில் வந்து வந்திருக்குது. ஆனால் வந்து பாஜக அதிமுக ரெக்கக்னைஸ் பண்ணுறது வந்து அன்புமணி பாமகவை தான் அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. அதை வந்து இவர் வந்து இயல்பாகவே வந்து எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து நான் தான் பாமகவுக்கு தலைவர்னு பொதுக்குழு சேலத்தில் போட்டு ராமதாஸ் தன்னை தேர்ந்தெடுத்தார், தலைவராக தேர்ந்தெடுத்துருக்கார். ஸோ அதனால் அவர் நிச்சயமாக அவர் எதிர்க்க தான் செய்வார், ஏற்றுக்க மாட்டார்.
ஆனால் ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு சார், அன்புமணி தலைமையில வந்து கூட்டணி பேசுவதுன்றது நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்றாரு.
அப்படிலாம் கிடையாது. நீதிமன்ற அவமதிப்பெல்லாம் நீதிமன்றம் வந்து யாருக்குமே வந்து தடையெல்லாம் போடலை. அவங்க வந்து நீங்கள் சி உங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தால் நீங்கள் சிவில் சூட்டு போய் போட்டுக்கோங்கன்னு சொன்னாங்களே தவிர அவங்க வந்து நீங்கள் வந்து இவர் வந்து தலைவராக தன்னை சொல்லிக்கூடாது, அவர் தலைவராக தன்னை சொல்லிக்கூடாது அப்படின்லாம் அவங்க நீதிமன்றம் அந்த மாதிரியான ஒரு பிளாங்கெட்டாக ஒரு ஆர்டர் எதுவும் கொடுக்கல. அவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி ரெண்டு தரப்பும் வந்து கிளைம் பண்ணிக்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டாங்க. ரெண்டு தரப்புமே வந்து இதை வந்து நீங்கள் நீங்கள் கிளைம் பண்ணுறது உங்கள் ரைட்டு, அவர் கிளைம் பண்ணுறது அவர் ரைட்டு. ஆனால் எங்களுக்கு முதல்ல இந்த மாதிரி லெட்டர் வந்திருக்கு, இதுக்கு மாறி வந்ததுன்னா ரெண்டு கிளைம் இருக்கும்போது நீங்கள் சிவில் சூட் தான் போட முடியும், அங்கே போய் செட்டில் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்லிட்டாங்களே தவிர அவர் பாஜகவோட கூட்டணியிலே நெருக்கமாக இருக்கிறதுனால தேர்தல் கமிஷன் அவருக்கு ஏற்றபடி பல காரியங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து டெல்லி ஹைகோர்ட் வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து தேர்தல் கமிஷன் சொன்ன விஷயமும் கடைசியாக டெல்லி ஹைகோர்ட் சொன்ன விஷயத்தையும் பார்க்கும்போது இவர் வந்து பாமகன்ற பேரையை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் மாதிரி ஒரு பிளாங்கெட்டாக ஒரு ஒரு பேன் எதுவுமே கிடையாது அங்கே ஆக்சுவலாக. அதனால் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எவ்வளோ தூரம் போய் அது இந்த விஷயத்தில் வந்து அன்புமணியை கட்டுப்படுத்த முடியுன்றது ஒரு கேள்விக்குறியான விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
ஆனால் சார், இப்போ ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து பாஜக அதிமுக கூட்டணி வேண்டாம்னு நினைக்கிறாரா, இல்லை என் தலைமையில தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கணும் அப்படின்றது அவருடைய எண்ணமா இருக்கா?
இல்லை, அவர் வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கே போகணுமா நினைக்கிறாருன்றது எனக்கு கேள்வியாக இருக்குது. ஏன்னா சேலத்தில் நடந்த பொதுக்குழுவில் வந்து அந்த அன்புமணி மகள் பேசும்போது என்ன பேசினாங்க, அன்புமணியை பார்த்து நீ அதிமுக அடிமையா, நீங்கள் வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் அடிமையான்னு கேட்டாங்க.
மகள்.
அப்போ ஆர்எஸ்எஸ் அடிமையாக அவங்க கேட்கற வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான ஒரு மனநிலை தான் அங்கே இருக்குது. அன்புமணிக்கு வந்து பாஜக கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது, தேர்தல் கமிஷன் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது அப்படின்ற கோபம் அவங்களுக்கு இருக்குல்ல. அதனால் அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கலாம். ஆனால் ராமதாஸ் அவர்கள் தான் அன்புமணியை வந்து எலெக்ட் பண்ண காரணமாக இருந்தார். அவர் தான் அவரை ப்ரொஜெக்ட் பண்ணார், அவர் தான் அவரை வளர்த்து விட்டார். இப்போ திடீர்னு வந்து அவர் மகளை ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு அப்படின்ற போது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனைகள் அதில் ஓடிட்டுருக்கு. அந்த குடும்ப பிரச்சனை இப்போ கட்சி பிரச்சனையாகி இப்போது கட்சி பிளவுபடுற லெவலில் போயிடுது ஆக்சுவலாக. ஸோ இதுவுமே ஒன்று சேருமான எலெக்ஷனுக்குள்ளே ஒன்று சேரத்துக்கான வாய்ப்புகள் குறைவு.
அப்போ ராமதாஸுக்கு வந்து திமுக கூட்டணிக்கு போகணுன்றது அவருடைய எண்ணமா இருக்கா சார்? அவருக்கு
இல்லை, அவருக்கு திமுக கூட்டணிக்கு அவருக்கு போகணும்னு எண்ணம் இருக்கலாம். திமுக கூட்டணி அவர் ஏற்றுக்குமான்றது இன்னொரு கேள்வி இருக்குல்ல.
நோ.
இப்போ அவர் ராமதாஸ் வராருன்னு இப்போ திமுகவுடைய வெற்றி சரித்திரம் எப்படி இருக்குது? மூணு எலெக்ஷனாக வித்தவுட் பாமக தானே வெற்றி பெற்றாங்க. பாமக வந்தால் வெற்றி பெற்றாங்க, பாமக இல்லாத தானே வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ பாமகவில் எந்த பிரிவை சேர்த்துனாலுமே அன்புமணியை விடுங்க, ராமதாஸ் பிரிவை சேர்த்துனா கூட அவங்களுக்கு வந்து கிடைக்கிற ஓட்டுக்கள் போன வாட்டி வாங்கின ஓட்டுகள் போன எலெக்ஷன்ஸில் வாங்கின ஓட்டுகள் கிடைக்குமான்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அது பாமகவை சேர்த்துன்னா நான் எப்படிப்பட்ட ஓட்டுகள், அந்த பட்டியலின ஓட்டுகள் கிடைக்குமா, வன்னியர் அல்லாத ஒரு ஓட்டு கிடைக்குமா, பல பிரச்சனைகள் இருக்குது. ஈவன் பாருங்கள், அதிமுக பாமக கூட்டணி கூட வந்து அதிமுகவுக்கு இதாக இருக்கே தவிர அட்வான்டேஜாக இருக்கே தவிர பாமகவுக்கு அட்வான்டேஜாக இல்லை. போன போன வாட்டியே இருபத்தொன்னில் வந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாங்கல்ல அதிமுக. கொடுத்த பிறகு நடந்த எலெக்ஷனில் என்னாச்சு? வடமத்திய மாவட்டங்களில் ஒரு பதினோரு மாவட்டங்கள் இருக்குது, பாமக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாவட்டங்கள். அந்த மாவட்டங்களில் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு தொகுதி இருக்குது. அதில் வந்து பதினஞ்சு இடங்களில் போட்டி போட்ட பாமக ஒரு இடத்துல தான் வின் பண்ணாங்க. அதிமுக விட்டு டிரான்ஸ்ஃபரே ஆகலை.
ம்
ஆனால் அதே சமயம் அதிமுக பதினாலு இடங்களில் வின் பண்ணாங்க.
நோ.
பாமக ஓட்டு அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. ஸோ பாமகவுக்கு வந்து அதிமுக கூட்டணியில் போகிறதுல ஒன்றும் பெரிய லாபம் கிடையாது. ஆனால்
அது ஒரு நேச்சுரல் அலையன்ஸாக இருக்கா? அது ஒரு நேச்சுரல் அலையன்ஸாக இருக்கா?
நேச்சுரல் அலையன்ஸாக இல்லை.
ஓ.
இவங்க ரெண்டு பேருக்கும் மியூச்சுவல் பெனிஃபிட் வரணும்ல அதிமுக பாமகவுக்கு. அதிமுக ஓட்டு பாமகவுக்கு போக மாட்டேங்குது, பாமக ஓட்டு அதிமுகவுக்கு ஃபுல்லாக போகுது.
அப்போ எந்த அடிப்படையில் சார் அன்புமணி வந்து இந்த இடத்துக்கு வருவார்?
அவர் பாஜகவோட க்ளோஸாக இருக்கார், வேறு வழியில் அதிமுக பாஜகவோட இருக்குது. பாஜகவை பகச்சிக்க அவர் விரும்பலை அன்புமணி, அதனால் பாஜகவோட போகிறார்.
இல்லை சார், தோத்தாலும் பரவாயில்ல இந்த கூட்டணி நான் போவேன்னு இந்த தலைவராவது முடிவு பண்ணுவாங்களா சார்?
இல்லை, வேறு வழி இல்லை. அவர் இந்த இந்த சைடில் வந்து அவர் எதிர்பார்க்குற சீட்டும் கிடையாது. அவர் சேர்த்துக்கவும் திமுக அணியில் ரெடியாக இல்லை. தாவேக்காவுக்கு போகிறாருன்னா தவெக வந்து புதுசாக வந்திருக்கு, இவங்க கேட்குற விஷயங்கள்லாம் இவங்க தொகுதியெல்லாம் அவர் கொடுப்பாரா சொல்ல முடியாது. அதனால் அவங்க போகலாங்க. தாவேக்கான்றது இவங்களுக்கு வந்து அன்புமணிக்கு பாஜகவோட அவர் வந்து ஒரு கார்டியெல்லாம் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கார். பல காரணங்களுக்காக பாஜகவோட அவர் இருக்கார் வச்சுக்கோங்களேன். அதனால தொடர்ந்து அதோடு இருக்கார். சரி, நம்ம நல்லதோ கெட்டதோ தேர்தல் கமிஷன் அவங்க கையில் தான், பாஜக கையில் தான் இருக்குது. அவங்க தயவு தேவையாக இருக்குது. எதுக்காக எடப்பாடி பாஜக தொங்கின்னு இருக்கார்? அவருக்கும் இந்த சின்ன இன்னும் பல பிரச்சனைலாம் இருக்குல்ல.
அதனால் பாஜகவோட இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான். வேற என்ன இருக்குது?
ஆனால் இன்னொன்று, இப்போ ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணி போனால் ஃபர்ஸ்ட் திமுக அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நீங்க சொல்றீங்க. அப்போ ராமதாஸ் அவர்களுக்கு வேற ஆப்ஷன் என்ன? அவர் வந்து திரும்ப அதிமுக பாஜக கூட்டணியில சேருவார் அவர்?
அது சேர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அன்புமணி இருக்கிற இடத்துல அவர் எப்படி சார் போவார்? அவர் அன்புமணி தலைவர்னு சொல்லி இருக்கிற இடத்துல இவரும் போயிட்டு அவரை தலைவர் இல்லைன்னு சொல்கிற ஒருத்தர் வந்து அவர் தலைவராக ஏற்றுன்னு எப்படி அங்கே போவார்? அவர் போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவருக்கு வந்து மிஞ்சி போனால் வந்து அவர் தாவேக்கால கூட அவருக்கு வந்து அவருடைய சீனியாரிட்டிக்கும் அதுக்கும் தாவேக்கால போய் விஜய்கிட்டலாம் பேசுகிற அளவுக்குலாம் வந்து ராமதாஸ் அவர்கள் இந்த இந்த வயசில் போய் அவங்கெல்லாம் போய் பேசுவாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த ஸ்ரீகாந்தின்னு அவர் அப்பாயின்ட் பண்ணிருக்காங்கல்ல, அவரோட டாட்டர், அவர் அந்த அம்மா ஒருவேளை தாவேக்காவோட போகலான்னு நினச்சி அவங்க போய் ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தி ஏதாவது பண்ணாங்கன்னா அது உண்டு, அதுக்கான வாய்ப்பை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் திமுக அணியில் போனால் வந்து முதல்ல வந்து திமுக அணியில் சீட்டு கொடுக்கறதுக்கு இல்லை, நம்பர் ஆஃப் சீட்ஸ் அங்கேயே ஏகப்பட்ட பேர் இருக்கிறவங்களே அதிகமாக கேட்டுட்டு இருக்காங்க, அதுவே பிரச்சனை.
ம்
ரெண்டாவது இவர் உள்ளே வந்தால் அட்வான்டேஜாக டிஸ்அட்வான்டேஜான்னு யோசிக்கிறாங்கல்ல. இதுவரையும் பாமக இல்லாதையே மூணு தேர்தலை வெற்றி கண்ட பிறகு இவரை சேர்த்துட்டா நமக்கு நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா, வன்னியர் அல்லாத ஒரு ஓட்டு நமக்கு கிடைக்குமா கிடைக்காத தெரியாது. இதோ இதெல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. பட்டியலின ஓட்டு கிடைக்குமா, அது விஜய் வேறு வந்திருக்காரு, பட்டியலின ஓட்டோ வன்னியர் அல்லாத ஒரு ஓட்டெல்லாம் அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம இது மாதிரி பண்ணிட்டா நமக்கு அந்த ஓட்டுகள் மிஸ் ஆகிடும். அதனால் அவங்க யோசிப்பாங்க. அவர் தனியாக நின்னா பெட்டர்னு நினைப்பாங்க. ராமதாஸ் தனியாக நின்னா பெட்டர்னு நினைப்பாங்க. தனியாக நின்னா அவர் அவர் தனியாக நின்றுட்டு அன்புமணி பாமக ஓட் பேங்க் அவர் பிரிச்சாருன்னா அது அதிமுக தான் பிரச்சனையாகும்.
ஆனால் இப்போ
அது
ஆனால் சார், சமீபத்தில் ஜனவரி நான்காம் தேதி அன்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகத்துக்கு வருகை தந்தார். அதன் பிறகு பாமக வந்து சேருதுன்னு பொழுது இது ஒரு அதிமுக ஒரு பாசிட்டிவ் சைனா இருக்கா இந்த விஷயம்?
அமித்ஷா வந்து சொல்லி தான் வந்து இப்போ அன்புமணி உடனே சேர்ந்துருக்காரு. நீங்கள் என்ன நீங்கள் இது பொதுக்குழுவில் வந்து தீர்மானம் போட்டீங்க, நாங்கள் தான் வந்து எல்லா கட்சியும் சேர்ப்போம் சேர்த்துப்போன்ட்டு கட்சியில் ஒரு ஆக்ஷனும் எடுக்காது இருக்கீங்க, இப்படியே போயிருந்தா என்ன அர்த்தம், விரைவுபடுத்துங்கன்னு அமித்ஷா கூப்பிட்டு வேலுமணி மூலமாக சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. நாளைக்கோ நாளைக்கோ நீங்கள் ரெண்டு மூணு நாளில் நீங்கள் அன்புமணி சேருங்கன்னு அன்புமணிக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் போய் எடப்பாடியை பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் நடந்திருக்கு. ஆக்சுவலாக அவர் ஏற்கனவே சேராதாங்க இருந்தார்.
ம்
பட் பிரச்சனை என்னன்னா சீட்டு. அவர் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார், ஆட்சியில் பங்கு கூட்டணி ஆட்சியெல்லாம் பேசியிருந்தார்ல யார் அன்புமணி.
ம்
இப்போ அதை பற்றிலாம் பேச்சே கிடையாது, போய் சேர்ந்துட்டாரு. இப்போ அது அது
ஆனால் எடப்பாடி தெளிவாக இருக்கார் சார், கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லை, அதிமுக தலைமையில பெரும்பான்மையோட நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு.
அதாங்க. ஆனால் வந்து அமித்ஷா என்ன சொல்கிறார், என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு தானே சொல்கிறார்.
ஆனா எடப்பாடி ஒத்துக்கல.
ஒத்துக்கிறாரா இல்லைன்னு தெரியாது, எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன நிலைமைன்னு தெரியாது. ஆனால் பாயிண்ட் என்னென்னா வந்து இவரை முதலமைச்சர் கேண்டிடேட்டாகவே இன்னும் அமித்ஷா ஒத்துக்கலையே, அவர் வாயால் சொல்லவே இல்லையே. புதுக்கோட்டை கூட்ட கூட்டத்தில் வந்து அதிமுகன்ற பேரையே உச்சரிக்கலையே அவர். என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு தானே சொன்னார். இவர் அங்கே போய் சொல்லிட்டு வந்திருக்கார். ஆனால் ஒரு விஷயத்தில் தைரியமாக இருக்கார், ஓபிஎஸ்சியோ ச சசிகலாவே நான் சேர்த்துக்க மாட்டேன்றதுல அதில் உறுதியாக இருக்கார். அமித்ஷாவும் அதை ஏற்றுக்கிறாரு வச்சுக்கோங்க. கம்மிங் பேக் டு பாமகவுக்கு வரும்போது அன்புமணி வந்து போயிருக்கிறதுனால பாமகவுக்கு பெரிய லாபம் கிடையாதுன்றதான் என்னுடைய கருத்து. அந்த அதிமுகவுக்கு வேணால் லாபம் இருக்கலாம்.
சேலத்தில் வந்து இன்ஃபேக்ட் அதிமுக இன்னும் லாபம் இருக்குது. இந்த வன்னியர்கள் ஓட்டு போகிறதுனால அந்த கவுண்டர் வன்னியர் காம்பினேஷனில் அதிமுக நல்லா வின் பண்ணுது. அங்கே ரெண்டு இடத்துல போன வாட்டி பாமக வின் பண்ணாங்க. தருமபுரிலையும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ரெண்டு இடத்துல வின் பண்ணாங்க. ஸோ பெரிய அளவுக்கு பாமகவுக்கு வந்து இருபத்தி மூணு இடங்கள் வாங்கியும் அஞ்சு இடங்கள் தான் வின் பண்ணாங்க. ஸ்ட்ரைக்கிங் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ அதிமுக ஓட்டு அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலன்னு தானே அர்த்தம். இவங்க ஓட்டு அதிமுகவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, அவங்க வின் பண்ணிட்டு போகிறாங்க. அறுபத்தாறு இடங்கள் அவங்க எப்படி வாங்கினாங்க? அதில் வந்து சேலம் அந்த பகுதிகளெலாம் நல்லா வாங்கியிருக்காங்கல்ல. ஸோ இங்கே இங்கே வடமத்திய மாவட்டங்கள்லேயே பதினாலு இடங்கள் வாங்கியிருக்காங்கல்ல. ஸோ அந்த பாயிண்ட்டில் பார்க்கும்போது அன்புமணிக்கு வேறு வழி இல்லை. Has no other go. ஏன்னா பார்ட்டி வேறு பிளவுபட்டு கிடக்கு, சின்னம்லாம் வரணும், தேர்தல் கமிஷனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டிய அவசியம்லாம் இருக்குது. ஸோ கடைசி நேரத்தில் வந்து ஃபேவர்லாம் பண்ணுறதுனா bjp நினச்சா தான் பண்ண முடியும். ஸோ அவர் ஏற்கனவே bjp மைண்டடாக மைண்ட் செட்டில் இருந்ததுனால அங்கே போய் சேர்ந்துட்டார், அவ்வளோதான். அவருக்கு வந்து பொலிட்டிக்கலாக வந்து அவருக்கு வந்து பெரிய அளவுக்கு இப்போ பாருங்கள், அவர் பிரிஞ்சே இருக்கிறதுனால அவருக்கு அங்கே போனோடனே எதிர்பார்க்குற சீட் கொடுக்க மாட்டாங்க. இருபத்தி மூணு சீட் போன வாட்டி கொடுத்தாங்க பாமக, இந்த வாட்டி கொடுக்க மாட்டாங்க. ராஜ்யசபாவும் கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா போன வாட்டியே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே அவருக்கு ராஜ்யசபா அதிமுக தான் கொடுத்தாங்க. மறுபடியும் இருபத்தஞ்சிலையும் முடிஞ்சு போன பிறகு இருபத்தாறுலையும் கொடுப்பாங்களான்னா ஒருத்தருக்கே இன்னொரு கட்சி ரெண்டு தடவை கொடுப்பாங்களான்னு யோசனை. அவங்க தேமுதிக வேற, அவங்களுக்கு வேற கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ இவருக்கு கொடுத்தா அப்போ ரெண்டு வேகன்சி தான் அதிமுக வெற்றி பெற முடியும். அந்த ரெண்டுத்தையும் கூட்டணி கட்சி கொடுத்தீங்கன்னா அதிமுக என்ன பண்ணும் அப்புறம்? ஸோ அவங்களுக்கு பல சிக்கல் இருக்குது. அதனால் ராஜ்யசபா சீட்லாம் ஃபைனலைஸ் ஆன மாதிரியே தெரியல. அவ்வளோ சீக்கிரம் அதிமுக அதை ஒத்துக்குமா ஒத்துக்குமான்னு தெரியல. போன வாட்டியே நம்ம எதெல்லாம் எதிர்பார்த்தோம், அவங்க வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் கொடுத்தாங்க, அவங்க ஆட்களுக்கு தான் கொடுத்துட்டு போனாங்க.
ஆனால் சார், இப்போ தற்பொழுதைய சூழலுக்கு அதிமுகவுக்கு கூட்டணின்றது இன்னும் நிறைய தேவைப்படுற சூழல்ல இந்த டிமாண்டை வந்து அவங்க ஏன் ஏற்றுக்க மாட்டாங்க இந்த நேரத்தில்?
ஆக்சுவலாக இந்த டிமாண்டை ஏற்றினா கட்சியில் வந்து ஏற்கனவே கட்சி பலவீனமாக இருக்குது, கட்சியில் வந்து வேலை செய்ய மாட்டாங்க. இந்த எஸ்ஐஆர்லேயே பல அதிமுக ஆட்கள்லாம் வேலையே செய்யலை. அதனால் வந்து கட்சி பலவீனமாக இருக்கும்போது, கூட்டணி பலவீனமாக இருக்கும்போது, கூட்டணியில் கட்சிகள் வராத போது நீங்கள் வந்து இருக்கிற தன்னோட கட்சியை இன்னும் பலவீனமாக ஒரு விஷயத்தை அவங்க எப்படி செய்வாங்க?
சார், கூட்டணி வரலன்னா இன்னும் பலவீனம் ஆயிடும்ல.
சரி, இந்த இப்போ நீங்கள் இது மாதிரிலாம் பதவியை நீங்கள் தூக்கி கொடுத்து தூக்கி கொடுத்துருந்தீங்கன்னா அப்போ கட்சியில் இருக்கிறவன் என்ன பண்ணுவாங்க? கட்சியில் அவன் பதவியை எதிர்பார்த்தானே அவன் இருக்கான். இப்போ இந்த ரெண்டு வேகன்சி ரெண்டு பேர் கூட்டணி கட்சிக்கு போயிடுச்சுன்னா இப்போ அவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? அவங்களுக்கு ஏதாவது ஒன்றாவது அவங்களுக்கு வரணும்ல, ஒரு கட்சிக்காரனுக்காவது வரணும்ல. தம்பிதுரை த தம்பிதுரை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காரு, அவர் கொடுக்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க. இப்போ வேற ஒருத்தர் கொடுத்தாகணும்ல. கட்சியில் எவ்வளோ வருஷமாக எடப்பாடி பின்னாடி ஸ்ட்ராங்காக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்தாகணும்ல. வரப்போகிற எலெக்ஷன்ஸ் முடிஞ்ச பிறகு த அதிமுகவுக்கு இந்த வாய்ப்பு கூட இருக்குமா இருக்காதா சொல்ல முடியாது. அவங்க வின் பண்ணுவாங்களா, வின் பண்ண மாட்டாங்களா, எவ்வளோ வின் பண்ணுவாங்க, கட்சி என்ன மாதிரி பிரச்சனையை சந்திக்கும், எடப்பாடி பொதுச் செயலாளர் இருப்பாரா மாட்டாரா, இதெல்லாம் தெரியாது. எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கும்போது அடுத்த வேகன்சி எப்போ ரைஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. அப்போ இருக்கிற ரெண்டு வேகன்சி நமக்கு தான் வேணும்னு அதிமுக ஏன் நினைக்கக்கூடாது? ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா, கூட்டணி கட்சிக்கு அகாமடேட் பண்ணிங்கன்னா இப்போ பாஜக தான் ஆல் இண்டியா லெவலில் வச்சுருக்காங்க. அக்கா கூட்டணி கட்சிக்கு பாஜக அகாமடேட் பண்ணட்டும். போன வாட்டி நாங்கள் அகாமடேட் பண்ணிட்டோம்.
நாங்கள் அகாமடேட் பண்ணிட்டோம், எங்களையே அகாமடேட் பண்ண சொன்னீங்கன்னு அர்த்தம். நாங்கள் ரெண்டு பேரையும் பண்ண முடியாது, நாங்கள் வேணால் ஒருத்தரை பண்ணுறோம், தேமுதிகக்கு நாங்கள் ப்ராமிஸ் பண்ணிட்டோம் பண்ணுறோம். பா அன்புமணிக்கு நீங்கள் ஆல் இண்டியா லெவலில் எங்கேயாவது ஒரு இடத்துல எப்படி நீங்கள் திருநாவுக்கரசருக்குலாம் வாங்கி கொடுத்தாங்க பல பேர்லாம், இப்போ முருகன் எப்படி இருக்காரு அந்த மாதிரி நீங்கள் அவருக்கு அன்புமணிக்கு வேறு எங்கேயாவது வெளி மாநிலங்களில் பாஜக பண்ணி தரணும்னு அந்த பாயிண்ட்டை கூட நேற்று ராத்திரி பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா தெரியாது, அப்படி கூட சொல்லலாம்ல.
சார், நேற்று எடப்பாடி அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லும் பொழுது இன்னும் நிறைய கட்சிகள் வந்து எங்க கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்றத வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அது எந்த அளவுக்கு சாத்தியம் சார் அதிமுக?
தெரியல. நிறையா கட்சிகள்னா எந்த கட்சிகள் இப்போ பெரும்பாலான கட்சிகள் திமுக கூட்டணியில் இருக்குது. விஜய் கூட எந்த கட்சியும் இது வரையும் போகல. தினகரன் இருக்கார். தினகரனை பற்றி இன்றைக்கி எடப்பாடிகிட்ட கேட்டபோது அவர் என்ன சொல்கிறாரு, சைலண்டாக போகிறாரு, நிறையா கட்சிகள் வரும்னு சொல்லிட்டு போகிறாரே தவிர தினகரனை வந்து சேர்ப்போம் சேர்க்க மாட்டோன்றது சொல்லலை. இதில் வந்து இஷ்யூவை வந்து எடுத்துக்க வேண்டியது தினகரன், எடப்பாடி கிடையாது. தினகரன் தான் முடிவு பண்ணணும். அவரை எடப்பாடியை முதலமைச்சராக இருக்கிற ஒரு அணியில் வந்து இவர் போவாரா மாட்டாருன்னு அவர் தான் டிசைட் பண்ணி ஆகணும். ஏன்னா அதில் வந்து சர்வைவல் இருக்குது, பொலிட்டிக்கல் சர்வைவல் இருக்குது. நாளைக்கு எடப்பாடி அரசியல் ரீதியாக பலம் பெற்றால் தினகரனுக்கு ஆபத்து, தினகரன் அரசியல் ரீதியாக பலம் பெற்றால் எடப்பாடிக்கு ஆபத்து. அவர் எடப்பாடி என்ன, தினகரன் என்ன சொல்கிறார், துரோகி கையில் கட்சி மாட்டிட்டு இருக்கு, கட்சியை பிடுங்கணுன்றார். அவரை முதல்வர் கேண்டிடேட்டாக இருக்கிற இடத்துல நான் வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டேன், அதில் இருக்கவே மாட்டேன்றார். அப்போ அவருக்கு பாயிண்ட் என்ன, அடுத்தது அவர் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அன்லெஸ் அமித்ஷா ரொம்ப ப்ரெஷர் பண்ணி ஏதாவது பண்ணாதான் உண்டு. அது பண்ணினா வந்து அது தினகரனுக்கு தான் பின்னடைவாக போகும். அந்த கடைசியில் எடப்பாடி அரசியல் ரீதியாக பலம் பெற்றால் தினகரனுடைய அரசியல் பின்னாடி போகும். அதுக்கு அவர் ரெடியாக இருந்தால் அவர் போகலாங்க. அது ரெடியாக இருக்காருன்னா இல்லைன்னு தான் அர்த்தம். சமீபத்தில் நடந்த பொதுக்குழுவில் என்ன சொன்னார், எதிரி துரோகியெல்லாம் பார்க்க மாட்டோம்னு சொன்னார் தினகரன். எதிரி யார்?
அப்ப தினகரன் சமரசம் பண்ணிட்டாரா? அந்த
எதிரி யார்? திமுக. துரோகி யார்? எடப்பாடி. ரெண்டும் பார்க்க மாட்டோம்னா எதில் வேணால் போகலான்னு அர்த்தம்.
அப்ப தினகரன் ரெடியா இருக்காரு இந்த இடத்துல.
தினகரன் தினகரன் ரெடியாக இருக்கார். அவர் தவெக கூட போவார். அவர் இன்னொன்று சொல்கிறார், கடவுள் பேரை வச்சுலாம் இங்கே அரசியல் பண்ண முடியாது தமிழ்நாட்டில்னு இன்டெரக்டாக வந்து பாஜகவை அடிக்கிறார் அவர் ஆக்சுவலாக, கதவு கடவுள் மதத்தின் பேர்லாம். அப்போ அவர் ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார். ஆனால் எடப்பாடியை வந்து அரசியல் ரீதியாக ஒரு வலிமைப்படுத்தக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கார், அந்த பாயிண்டில் தெளிவாக இருக்கார். ஸோ அதனால் வந்து அவர் அங்கே போவார்ன்றது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்னென்னா, ஓபிஎஸ்சியும் சசிகலாவும் என்றைக்குமே சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு எடப்பாடி. அது அவரோட ஸ்டாண்ட் இது. ஏன்னா சேர்த்தாருன்னா அவரோட பிரச்சனை என்ன ஆகுன்னா வந்து நாளைக்கு இவர் தோத்தார் வச்சுக்கோங்க, இவருடைய பதவிக்கு ஆபத்து வந்துடும், அவங்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்கன்ட்டு கட்சி நம்மக்கிட்ட இருக்கணும்னு எடப்பாடி நினைக்கிறார். அதனால் சுயநலம் காரணமாக அவங்களை சேர்க்க மாட்டேன்றார். அதிமுக பலவீனமாக இருந்தாலும் பரவாயில்ல, தோத்தாலும் பரவாயில்லன்னு அவர் நினைக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் தான் அவர் ஒர்க் பண்ணுறார் ஆக்சுவலாக வந்து. அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து இவங்க இவங்களை சேர்க்காத ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா தினகரனுடைய பாயிண்ட் வேறு, ஓபிஎஸ் உடைய பாயிண்ட்டோ சசிகலா பாயிண்ட்டோ அவங்கள அதிமுகக்குள்ளே சேர்க்கணுன்றதான், அதுக்கு முடியாதுன்ட்டார். தினகரன் வந்து அதிமுகக்குள்ளே சேரணும்னு நினைக்கல, அவர் எடப்பாடிட்டேருந்து கட்சியை பிடுங்கணும்னு தான் அவர் நினைக்கிறார். எடப்பாடியை வந்து வீழ்த்தணும்னு தான் நினைக்கிறார். அவருடைய பாயிண்ட்டே வேறு மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. ஸோ ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் ரெண்டு பேருமே வந்து இப்போ இப்போ அவரே வந்து ரொம்ப நாளாக சொல்லியிருந்த விஷயத்தை மறுபடியும் நீங்கள் சொல்லிட்டார். சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்க்கு இடம் கிடையாது. தினகரன் வரது வராது தினகரன் கையில் தான் இருக்குது. ஸோ தினகரன் தன்னுடைய எதிர்ப்பு எதிர்கால பாலிடிக்ஸை எப்படி வகுத்துக்க போகிறாருன்றது அவர் கையில் தான் இருக்குது. அவர் இதுவரையும் சொன்னபடி நடக்க போகிறாரா இல்லை அதிரடியாக ஒரு வல்ட்டி அடித்து பாஜக அதிமுக போக போகிறாரான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ஆனா தினகரனும் சசிகலாவும் சேர்க்கக்கூடாதுன்றதுல எடப்பாடி ரொம்ப உறுதியா இருக்கல. அப்ப அந்த இடத்துல பாஜகவினுடைய அந்த டிமாண்டுக்கு அகேன்ஸ்டா தானே எடப்பாடி போயிருக்காரு.
ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சேர்க்கக்கூடாது.
ம் அதான் சொல்றேன்.
தினகரன் தினகரனை பொறுத்தல ஓபிஎஸ் சசிகலா இல்லை அந்த இடத்துல அவர் தெளிவாக இருக்கார்.
ஓபி ஓகே. ம்
அவங்க தான் அமித்ஷா ஏற்கனவே சொல்லிட்டார்ல, உங்கள் கட்சி உள்கட்சி விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டார். அவங்க சொல்லி பார்த்தாங்க, சேத்தா பெட்டர், நமக்கு சவுத்துலலாம் நமக்கு அட்வான்டேஜாக இருக்கும், டெல்டாவில் அட்வான்டேஜ் இருக்கும்னு சொல்லி பார்த்தாங்க.
ம்
பட் அவர் கேட்குற மாதிரி இல்லை எடப்பாடி. ஏன்னா அவருடைய பதவிக்கு ஆபத்து வந்துடும் அவர் பயப்படுறார். ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர், இதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார். எடப்பாடிக்கு செல்வாக்கு கிடையாது. தன் மேலேயே தனக்கு நம்ம அவரோட தலைமை மேலேயே அவருக்கு நம்பிக்கை இல்லை. தன்னை யாராவது எப்பாவது கவுத்துருவாங்களான்னு பயமாக இருக்குது. அடிக்கடி மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போட்டு ஆளை எண்ணி பார்த்துக்கிறார், இருக்காங்களா இல்லையான்ட்டு. செயற்குழு பொதுக்குழு போட்டு இருக்காங்களா போயிட்டாங்களான்னு பார்த்துக்கிறார்.
சார் நம் இல்லை சார், நம்பிக்கை இல்லாமலா தான் பாஜக ஒரு பக்கம் வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம், என்டிஏ ஆட்சி அமைப்போம்னு சொல்லும் பொழுது, இன்னொரு பக்கம் வந்து சேலத்துல வந்து அதிமுக தலைமையில பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போன்றதை கான்பிடண்டா சொல்றாரு.
அவருக்கே நம்பிக்கை இல்லை.
திமுக தரப்புல இவ்வளவு பெரிய மாற்று கருத்துக்கள் இருக்கு. ஆனா இன்னும் திமுக வந்து எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கல. ஆனா எடப்பாடி அவர்கள் எல்லா கூட்டத்திலையுமே தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறோன்றதை ஸ்ட்ராங்கா சொல்றாருல இந்த இடத்துல.
பாஜகவுடைய அ CONGRESS உடைய மேலிட தலைமை ஏதாவது சொன்னால் திமுக ரியாக்ட் பண்ணும், அது மாதிரி ரியாக்ட் பண்ணாது. இங்கே அப்படி இல்லை. பாஜகவுடைய மேலிட ஆல் பவர்ஃபுல் அமித்ஷாவே சொல்கிறார், அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது, பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ம் ரியாக்ட் பண்ணியிருக்காருல்ல.
பண்ணலைன்னா வந்து அதிமுக ஆட்சி இல்லை, அது இல்லைங்க.
வலிமையான தலைவர்கள்னா இது சொல்லியிருப்பாங்களா சார்?
வலிமையான த வலிமையான தலைவர் இல்லைன்னு சொல்லியிருப்பாரா? நீங்கள் சொல்கிற பாயிண்ட் கரெக்ட் தான். ஆனால் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கார். ஏன்னா அப்படி சொல்லலை வச்சுக்கோங்க, அதிமுக கேடர்லாம் வந்து ஏற்கனவே டிமாரலைஸ் ஆகிருக்காங்க, இன்னும் டிமாரலைஸ் ஆகிடுவாங்க. அதனால் அவர் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அது இப்போ பாஜக அதிமுக கூட்டணியை பொறுத்த மட்டும் அதிமுக விட்டால் பாஜகவுக்கும் வேறு இடம் கிடையாது, பாஜகவுக்கும் அதிமுக விட்டா வேறு கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் மேடு ஃபார் ஈச் அதர்னு இருக்காங்க. இவங்களுக்கு சில நோக்கம் இருக்குது, அவருக்கு இவங்களுக்கு சில நோக்கம் இருக்குது. அல்டிமேட்டாக வந்து இவங்க வின் பண்ணால் தான் உண்டு. இவங்க வந்து அதிமுக இந்த எலெக்ஷன்ஸில் வந்து வீக்கானா பாஜக ஒன்றும் கவலைப்பட போகிறதில்ல. அவங்களுக்கு இருபத்தொம்போது பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான், எங்களுக்கு இருபத்தாறு முக்கியம்னு பல தடவை சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு நாலு எம்எல்ஏ ஒரு பத்து எம்எல்ஏ ஆனால் பெட்டர்னு நினைப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் அவங்களுக்கு இருபத்தொம்போது தான் முக்கியம். அவங்களுக்கு மெஜாரிட்டி குறைஞ்சிட்டு இருக்குது பார்லிமெண்ட்டில். இப்போ இப்போயே மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்க பாஜகவாக இருக்குது. அவங்களுக்கு வெளியிலேருந்து சப்போர்ட்டு பண்ண கூட்டணி கட்சிகள் சப்போர்ட்டோடு தான் இருக்காங்க. அவங்க இருபத்தொம்போதை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வரப்போகிற எலெக்ஷன்ஸ் வந்து அவங்க இது வந்து அதிமுகவுக்கான எலெக்ஷன். அதிமுக வந்து அது பலவீனமாக இருந்து தோத்துதுன்னா ரொம்ப கவலைப்பட போகிறதில்ல பாஜக. நீங்கள் அப்படியே போயிட்டு போங்கன்னு தான் விட்டுட்டு போயிடுவாங்க.
ம் ஓகே சார், இறுதியாக பார்க்கும் பொழுது தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்னவா சார் இருக்கு?
அவங்க மூணு கதவையும் திறக்கிறாங்க.
மூணு கதவா?
தவெக, திமுக, பா அதிமுக, பாஜக கதவு எல்லா கதவையும் திறந்து வச்சுருக்காங்க.
தவெகவுக்கு எந்த அடிப்படையில் சார் அவங்க போவாங்க?
இல்லை, அவங்க பா பாமகவுக்கு என்ன சீட் கொடுக்குறீங்களோ அதே சீட் எனக்கு கொடுங்கன்னு இப்போ தேமுதிக டிமாண்ட் வச்சுருக்காங்க.
அதாவது அதிமுக த அதிமுக.
அதிமுக ஆமாம், அது அது கொடுப்பாங்களான்ற அது கொடுக்க மாட்டாங்கன்ற என்னுடைய கருத்து.
ம்
அது அந்த அளவுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ம்
அது மட்டும் இல்லை, தொகுதிக்கு செலவுக்கு பணம், தேர்தல் செலவுக்கு பணம் போன்ற விஷயங்கள்லாம் கேட்குறாங்க. இது பாஜக அதிமுக கூட்டணியில் கிடைக்குமானா அதிமுக கொடுக்காது. ஒருவேளை பாஜக உலகத்திலேயே பணக்கார கட்சி, அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இடங்கள் கொடுப்பாங்களான்னு சொல்ல முடியாது. திமுக அணியில் வந்து இடங்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும். ஆனால் வெற்றி வந்து ஓரளவுக்கு சாத்தியம் உண்டாங்க. ஆக்சுவலாக ஐந்து இடங்களில் போட்டி போட்டால் ரெண்டு இடத்துலையும் மூணு இடத்துலையும் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஆனால் அங்கே வந்து எதிர்பார்க்குற ஃபண்ட்ஸ் கொடுப்பாங்களான்னு சொல்ல முடியாது. எதிர்பார்க்குற இடங்கள் கிடைக்காது. தாவேக்கால இடங்கள்லாம் கிடைக்கும், வெற்றி பெறுவது நிச்சயமா இல்லையான்னு தெரியாது. அதனால் இந்த மூணு ஆப்ஷனையும் அவங்க கேரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் அபிப்பிராயம்லாம் கேட்டு ஒரு இது மாதிரி ஒரு பெரிய பெட்டி மாதிரி வச்சு அபிப்பிராயத்தெல்லாம் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க யாருன்னா, பெரும்பாலும் வந்து தகவல் என்னென்னா அதிமுக பாஜக கூட்டணியோடு போகலான்னு பல பேர் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அதுதான் போகிறாங்களா இல்லை அதை மாற்றி வந்து திமுக அணிக்கு போகிறாங்களான்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா இதில் வந்து இடங்கள் மட்டுமே
இப்போ திமுக அணி வாய்ப்பு இருக்கா? திமுக அணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
திமுக அணிக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அது ரூல் அவுட் பண்ண முடியாது. ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வந்து அதிமுக பாஜக தான், அதுக்கப்புறம் திமுக, அதுக்கப்புறம் தான் தவெக வச்சுருக்காங்க.
ஆனால் அகாமடேட் பண்ணுவாங்களா திமுக? ஓ ஓகே,
அந்த ப்ரியாரிட்டியில் அவங்க போவாங்க ஆக்சுவலாக.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
Thank you.
Super Saravana ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.